கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே தொடர்ந்தும் நான் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். நாங்கள் கடந்த முறை நாங்கள் பார்த்த நாங்கள் நாலாவது காரியம் நாங்கள் பார்த்தோம், விசுவாசம் என்னும் கேடகம், அதை எதற்காக நாம் பிடிக்க வேண்டும், அது எவ்வளவு முக்கியம் என்பதை நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம். கர்த்தருடைய கிருபையாலே நாம் பல காரியத்தை நாம் கற்றுக்கொண்டோம். பாருங்கள், நம்முடைய சோதனை வருவது வருவதன் மூலமாக என்னுடைய விசுவாசம் உறுதியாக்கப்படுகிறதுன்னு சொல்லி நாம் கற்றுக்கொண்டோம். அதனால தான் இந்த விசுவாசம் தான் எனக்கு என்ன உதவி செய்கிறதுன்னு சொன்னால், நான் பரலோகம் போவதற்கு எனக்கு உதவி செய்கிறது. மற்ற கர்த்தர் என்னை பார்த்து என்னை வந்து உண்மை உத்தமான ஊழியக்காரன்னு சொல்லும் போது அதால் எனக்கு மகிழ்ச்சியை உண்டாகிறது, எனக்கு கனம் உண்டாகிறதுன்னு சொல்லி மகிமை உண்டாகுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். இப்போ அதற்காகத்தான் கர்த்தர் என்ன செய்கிறாருண்டா, நம்மை அந்த சூழ்நிலையின் மூலமாக நம்முடைய பாடுகளின் வழியாக நம்மை நடத்தி நம்முடைய விசுவாசத்தை இன்னும் உறுதியாக்க அவர் செய்கிறார்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அது நம்முடைய நன்மைக்காகத்தான், நம்மை அழிவுக்காகவோ நம்மை கீழே கீழே விழ தள்ளுவதற்காகவோ அல்லன்னு சொல்லி நாம் தியானிச்சோம், கற்றுக்கொண்டோம். ஆகவே இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது அஞ்சாவது காரியம். அதாவது தேவனுடைய சர்வாத வர்க்கத்தை தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அஞ்சாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். என்னென்றால் பாருங்க, இரட்சணியம் என்னும் அதாவது எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இரட்சணியம் என்னும் தலைச்சீராவை நாம் த தரிக்க வேணும்னு சொல்லி, அதாவது இரட்சணியம் தலைச்சீரா, அதாவது என்ன அர்த்தம் என்றால் இரட்சிப்பு என்னும் தலைக்கவசம் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். பாருங்க, இன்றைக்கு வந்து சரீரத்துக்கு வந்து தலை முக்கியம். பாருங்க, இந்த தலை இருந்தால்தான் சரீரம் முழுவதும் இயங்க முடியும். என்ற தலை தான் வந்து சரீரத்தை இயக்குகிறது. நாம் எழுந்திருக்க செய்கிறதெல்லாம் நம்முடைய தலை. நாம் படுத்திருக்கிறோம், டக்குன்னு எழுந்து அல்லது வந்து அப்படி கையை அப்படி சொரியும் போது பார்த்தீங்கன்னா கையை அப்படி செய்கிறதெல்லாம் நம் தலை தான் அதுக்கு எல்லாம் கட்டளை கொடுக்கின்றது. அப்போ தலை முக்கியம். அதே போல தான் பார்த்தீங்கன்னா என்னோட ரட்சிப்பு முக்கியம். அந்தப்போ தலை ரட்சணியம் என்ன தலை சீரா, தலைக்கு போகிற ஹெல்மெட் அது. பாருங்க, அப்போ அந்த தலை இயங்காட்டா சரீரம் முழுவதும் இயங்காமல் போய்விட்டுரும். அதான் கோமால் இருந்து இருப்பார்கள் சில பேர். பார்த்தீங்கன்னா அந்த இது தலை இயங்காதபடியால் சில பேர் கீழே ஒன்றும் இயங்காது, வீழ்ச்சியால் இருப்பார்கள். அவர்கள் கை கால் ஒன்று இயங்காது. ஆனால் அவர்களை பார்த்தால் நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கை இருக்கும், கால் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த கை கால் வந்து இயங்காமல் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் என்றால் அவர்களுடைய மூளையிலே பாதிப்பு உண்டாயிருக்கிறது, தலையிலே பாதிப்பு உண்டாயிருக்கிறது. அதனால் அவருடைய சரீரம் இயங்க முடியவில்லை. அதே போல தான் இன்றைக்கு வெளிப்பார்வையில் ரட்சிக்கப்பட்டவர் ரட்சிக்கப்பட்டவர் என்று நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். ரட்சிக்க பார்க்கும்போது ரட்சிக்கப்பட்ட சேர்ச்சுக்கு போகிறவர்களெல்லாம் பார்த்து ரட்சிக்கப்பட்டன்னு ரட்சிக்கப்பட்டன்னு சொல்லுகிறோம். ஆனால் ரட்சிப்பு பாதிக்கப்பட்டிருக்கா? அப்போ என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றதான் முக்கியம். அப்போ என்னுடைய ரட்சிப்பு பாதிக்கப்பட்டால் என்னுடைய சரீரம் முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, கொலோசெயர் முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். அவரே சபையாகிய சரீரத்துக்கு தலையானவர், எல்லாவற்றிலும் முதல்வராய் இருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற்பேறுமானவர். அப்போ இது என்ன சொன்னால், எப்படி வந்து சரீரத்துக்கு தலை முக்கியமாக இருக்கிறதோ அதே போல வந்து என்னுடைய ரட்சிப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் இயேசு எனக்கு முதன்மையாக இருக்க வேண்டும். அவர் தான் எனக்கு முதலாக இருக்க வேண்டும். அவர் தான் எனக்கு தலையாக இருக்க வேண்டும். அப்போ தான் என்னோட ரட்சிப்பு பாதுகாக்கப்படும். பாருங்க, அதற்காகத்தான் தலைக்கவசம் நாம் அணிவது. இதே போலத்தான் பார்த்து என்னுடைய ஆத்ம மீட்புக்கு என்னுடைய ரட்சிப்பு முக்கியம். அப்போ அந்த ரட்சிப்பு பாதிக்கப்பட்டால் என்னுடைய ஆத்ம ரட்சிப்பு பார்த்தீங்கன்னா இருக்காது, என்னுடைய ஆத்மா ரட்சிக்கப்பட முடியாது. அப்போ அதனால தான் என்ன செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய தலைக்கவசம் அந்த ரட்சிப்பை வந்து இயேசுவுக்குள்ளாக நான் காத்துக்கொள்ள வேண்டும். அது என்ன அர்த்தம் என்றால் கிறிஸ்துவுக்குள் வாழும் ஒரு வாழ்க்கை, அதுதான் முக்கியம். அப்போ என்னென்றால் கிறிஸ்து எனக்கு தலையாக இருந்தால் அவர்தான் என்னை நடத்துவார். அவர்தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதை பேச வேண்டும் என்று அவர்தான் எனக்கு கற்றுத் தருவார். நான் எங்கே போக வேண்டும்னு சொல்லி அவர் தான் என்னை நடத்தி கொண்டு போவார். நான் என்ன செய்ய வேண்டும்னு சொல்லி அவர் தான் என் கைகளை பயன்படுத்துவார். அப்போ ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்து தான் என்னை நடத்த வேண்டும். அப்படி அவர் கிறிஸ்து என்னை நடத்தினால்தான் என்னுடைய ரட்சிப்பு பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்படும். அது தலைச்சீரா, அது பாதுகாப்பு உள்ளதா இருக்கும். அப்போ ரட்சிப்பு பாதிக்கப்பட்டால் பிசாசு நான் எதிர்த்து நிற்க எனக்கு திராணி இருக்காது, எனக்கு பலன் இருக்காது. ஆகவே தான் பிசாசை எதிர்த்து நிற்க என்னுடைய ரட்சிப்பு முக்கியம். அப்போ என்னுடைய ஆத்ம மீட்புக்கும் என்னுடைய ரட்சிப்பு முக்கியமாக இருக்கிறது. அதான் பார்த்தீங்கன்னா பிரசங்கியில சொல்லப்பட்டிருக்கு, ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அது முடிவு நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு காரியம். நாம் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சா ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டோம், நல்லது தான். ஆனால் அது முடிவு எப்படி இருக்க போகுது, அதை எப்படி நாம் முடிக்க போகிறோம்? அதான் வேதம் சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்போ பலவிதமான சோதனைகள் வரும், பலவிதமான பிரச்சனைகள் வரும். உலக ரீதியாக பிசாசு பலவிதமான ஆசைகளை கொண்டு வருவான். பாருங்க, அதான் பவுல் அப்போஸ்தலன் தேமா இந்த பிரபஞ்சத்து மேல் ஆசை வைத்து என்னை விட்டு விலகி போய்விட்டான்னு சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார் கவலையோட. பாருங்க, அப்போ அவன் பா பவுலோடு ஊழியம் செய்த ஒரு மனிதன் தேமா. ஆனால் அந்த உலக ஆசை வந்து அவனை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்து கொண்டது. அப்போ அதுக்கு அவன் தன் இருதயத்தை சாய்த்தபடியால் எல்லாத்தையும் விட்டு அவன் பின்வாங்கி போய்விட்டான். அப்போ ரட்சிப்பு ஆரம்பிக்கிறது பெரிய காரியம் இல்லை. ரட்சிப்பு நாம் துவங்குறோம், நல்லது தான். ஆனால் அதை எப்படி முடிக்க போகிறோம்? அப்போ அதை முடிக்க வேணுமென்று பார்த்தீங்கன்னா என்னுடைய ரட்சிப்பு பாதுகாக்கப்பட வேண்டும். அப்போ அதுதான் மிக முக்கியம். அப்போ என்னுடைய ரட்சிப்பை பாதிக்கத்தான் பிசாசு காத்து கொண்டிருக்கிறான். உலக ஆசைகளை காட்டுவான், பண ஆசையை காட்டுவான், உலக காரியத்தை பார்க்க வைப்பான், அந்த அதை பார்த்து ஆசை அதை அதை பார்த்து இச்சிக்க வைப்பான். இப்படி பல பேர் பார்த்தீங்கன்னா பலவிதமான இச்சைகளால் இழுப்புண்டு ஆண்டவரை விட்டு தூரம் போய்விட்டார்கள். இப்படி பல பேர் பின்மார்க்கமாய் போயிருக்கிறார்கள். அப்போ அதை மிக முக்கியம். அப்போ என்னுடைய ஆரம்பம் வந்து நல்லா இருக்கிறது தான். ஆனால் ரட்சிப்பு அனுபவம் பார்த்தீங்கன்னா அது ஒரு சந்தோஷமானது. என்னுடைய ஆரம்ப ரட்சிப்பு சந்தோஷமானது, அது ரட்சிக்கப்பட்டது. ஆனால் அது முடிவு சந்தோஷமாக இருக்க வேண்டும். ரட்சிப்பை பா பாதுகாக்க வேண்டும். என்னன்னு சொன்னா பிசாசானவன் என்னோட ரட்சிப்பை கெடுப்பான். ரட்சிப்பை இழந்து போகிறது கேட்ட விதமாக என்னை நடத்துவான். அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ரட்சிப்பு பாதிக்கப்படாதபடிக்கு நான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
பிலிப்பு ரெண்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் இரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். பாருங்க, உலக ரீதியாக எவ்வளோ பிரயாசத்தை நாங்கள் படுகிறோம் பாருங்க. பிள்ளைகள் படிப்பு விற்கிறதுக்காக எவ்வளோ பிரயாசப்படுகிறோம். நாம் நல்லா வேலை செய்து நம்ம வீடு வாங்குவதற்காக, நம்முடைய விருப்பங்கள் படி செய்வதற்காக, விடுமுறைகளுக்கு போவதற்காக, ஸோ பலவித தேவைகளுக்காக, பலவிதமான ஆசைகளுக்காக நாம் என்ன செய்கிறோம்? பிரயாசப்படுகிறோம். உலக ரீதியாக நாம் பிரயாச எவ்வளோ பிரயாசப்படுகிறோம். நம்முடைய பாருங்க, நான் கண் நாம் நித்திரை கொள்ளாமல் விழித்திருந்து நான் ரெண்டு மூணு வேலை செய்கிறோம் பாருங்க. அப்போ எவ்வளோ பிரயாசப்படுகிறோம் நம்முடைய வாழ்க்கையில. ஆனால் நம்ம ரட்சிப்புக்காக நாம் என்ன பிரயாசம் பண்ணியிருக்கிறோம் யோசிச்சு பாருங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது பார்த்தீங்கன்னா, அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். அதான் முக்கியம். என்னுடைய ரட்சிப்பு வந்து நிறைவேற வேண்டும். அப்போ அதுக்காக நான் பிரயாசப்பட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னுடைய ரட்சிப்பு பூரணப்பட வேண்டும். அப்போ என்னுடைய ரட்சிப்பு பூரணப்பட்டால் தான் நான் பரலோகம் போவதற்கேற்ற விதமாக என்னுடைய வாழ்க்கை காணப்படும். அப்போ அதற்காகத்தான் நாம் என்ன செய்யணும்? பயத்தோடும் நடுக்கத்தோடும் நாம் பிரயாசப்பட வேண்டும். அதான் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அப்போ அந்த பிரயாசப்பட வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறபடியால் நாம் உலக ரீதியை நாம் பிரயாசப்படுகிறதை விட்டுட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் பிரயாசப்பட வேண்டும். நாம் ஜெபத்தில் அதிகமாக நம்முடைய ரட்சிப்பை நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். தேவனுடைய வார்த்தைப்படி என்னுடைய ரட்சிப்பு பாதிக்கப்பட்டிருக்கான்னு நாங்கள் பார்க்க வேண்டும். என்னுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டும். பாருங்கள், மற்றவர்களை குற்றப்படுத்துவதனாலே என்னுடைய ரட்சிப்பு பாதிக்கப்படுகிறதா? ஸோ அதை சின்ன சின்ன எல்லா காரியத்தையும் நான் பரிசோதித்து பார்க்க வேண்டும். என்னுடைய ரட்சிப்பு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து வருவாரா இருந்தால் நான் எடுத்துக்கொள்ளப்படுவேனா என்று சொல்லி நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். பாருங்க, கர்த்தருடைய வேதத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதுக்கு இடமில்லாமல் இரட்சிப்புக்கு ஏதுவான ம மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமும் மரணத்தை உண்டாக்குகிறது. பாருங்க, இன்றைக்கு நாம் துக்கப்படுகிறோம். பார்த்தீங்கன்னா, அதிக அதிகமான துக்கம் எதற்குண்டா உலக ரீதியான காரியங்களுக்காக தான் நாம் துக்கப்படுகிறோம். எனக்கு அது இல்லையே, அவர்களைப் போல எனக்கு இது இல்லையே, அந்த சௌரனை போல எனக்கு இது இல்லையே, அவர்களைப் போல இது இல்லையேன்னு சொல்லி உலக காரியத்துக்காக தான் துக்கப்படுகிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா தேவனுக்கேற்ற துக்கம் ஒன்று இருக்குது. அது என்ன ஆமாம், இப்போ தேவனுக்கேற்ற துக்கம் என்ன செய்கிறது? மனசாப்படுவதற்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ரட்சிப்புக்கு ஏதுவான மன திரும்புதலை உண்டாக்குறது. அப்போ அதுதான் நான் பார்த்தீங்க முக்கியம். அப்போ அந்த தேவனுக்கேற்ற துக்கம் நமக்கு வர வேண்டும். அட, இன்றைக்கு நான் வந்து ஜெபிக்கலையே, அந்த இன்றைக்கு நான் வேதத்தை நான் வாசிக்கவில்லையே, அப்படி துக்கம் வரவு. நான் எனக்கு நான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படி துக்கம் இல்லை. ஜெபிக்காட்டாலும் அது ஏதோ பெருசாக ஒன்றும் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் வேதத்தை வாசிக்காட்ட சில பேர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு நாள் வேதத்தை வாசிக்காமல் இருந்திருப்பாங்க. வேதத்தை திறந்து வாசிக்க இருந்துக்க மாட்டாங்க. ஆனால் அதை குறித்து எந்த ஒரு கவலை இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அதே நேரம் பணம் கொஞ்சம் இழந்து போனால், யாராவது பணத்தை திருடினா பாருங்க எவ்வளோ துக்கமாக இருப்பார்கள்.
ஒரு ஆயிரம் டாலர் களவெடுத்துட்டான்னு சொல்லி எவ்வளோ துக்கமாக இருப்பார்கள். ஆனால் அதே நேரம் நான் ஜெபிக்கலையே, வேதத்தை நான் வாசிக்கலையே என்று சொல்லும்போது துக்கப்படுகிறார்கள் இல்லை, அதோட சும்மா சாதாரணமாக எடுத்து போகிறார்கள். அதான் பாருங்க, உலக துக்கமும் பாருங்க மரணத்தை உண்டாக்குறது. என்ன மரணம்? ஆவிக்குரிய மரணத்தை உண்டாக்குறது. உலகத்தை குறித்தே சிந்திச்சு அதே குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருந்தால் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை ம மறித்து விட்டுரும். அதான் நாம் தேவனுக்கேற்ற துக்கம் நாம் அடைய வேண்டும் என்று. அதுதான் பார்த்தீங்கன்னா நான் மனம் திரும்புவதற்கும் இரட்சிப்பு பூரணம் அடைவதற்கும் அதுதான் எனக்கு உதவி செய்கிறது. ஆகவே தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.